சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு சேதுவோட ஞாபகமாகவே இருக்குது. இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், பொய் சொல்ல போய் தான் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க, நானும் இங்கே வந்து இருக்க வேண்டிய நிலமை, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வசந்தி வராங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி, அம்மா எனக்கு என்னவோ சரியாக படலை, என் மாமனார் கூட ஹாஸ்பிட்டல்லையே கூட இருந்து பார்த்துக்கணும் போல தோணுது. இப்போ அங்கே போகிறது சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அங்கே உள்ளவங்க நம்மளை திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஆனாலும் என் மாமனாருக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே நாம் சொன்ன பொய்யால தானம்மா. கூட இருந்து நல்லபடியாக இங்கே என் மாமனார் ராஜாங்கம் குணமாகி வீட்டுக்கு போகிற வரைக்கும் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து நம்ம அவரை கவனிச்சுக்கணுமா. மற்றவங்க வந்தால் வேணும்னா நம்ம தூரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னால் கேட்க மாட்டேன், ஆனால் உன் மாமனாருக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு உனக்கு தோணுது, கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகலாம் அப்படின்னு வசந்தியும் தமிழ் செல்வியும் வீட்டில் சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் போஸ் இங்கே ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இதை கேட்ட ஈஸ்வரி சித்ரான்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப பதட்டமா, போஸ் நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, இந்த பிரச்சனைக்கு காரணம் நீதான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான், உன்னை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லும்போது, அது எப்படி தெரியும், நானாக போய் செய்யலை, என் ஃப்ரெண்டோட வண்டியை வச்சு தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சேன், அந்த ராஜாங்கம் கண் முழிச்சிட்டாரான்னு கேட்க, உடனே ஈஸ்வரியும், உன் பெரியப்பா ரொம்ப பாவம், நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காரு, ஆனால் இந்த குடும்பத்துக்கு நாம் பெருசாக எந்த நல்லதும் செய்யலை, இந்த முறை உன் பெரியப்பாவை விட்டுரு, எப்படியாவது நான் பேசி உன்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குது, பெரியப்பா எப்படி இருக்காருன்னு எனக்கு எல்லாம் தெரியும், என் ஆளுங்க அந்த ஹாஸ்பிட்டல்லையும் இருக்காங்கம்மா, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் அப்பப்போ என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது அந்த ராஜாங்கம் தானே, அவர் எப்படிம்மா குணமாகி வீட்டுக்கு வர நான் விடுவேன், இன்னைக்கே ஒரேடியாக அவரை அனுப்ப பெரிய திட்டம் போட்டிருக்கேன், அதை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் திட்டம் போட்டது நடக்க தான் போகுது, இனி அந்த ராஜாங்கம் அந்த வீட்டுக்கு வரப்போகிறதும் இல்லை, அந்த ராஜாங்கத்தை நினச்சி சேது அழுது அழுது நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் வாழ்க்கையே இல்லாமல் நிற்க போகிறான். அப்புறம் மறுபடியும் அந்த வீட்டுக்கு எல்லா பொறுப்பையும் நான் தான் எடுத்துக்கிட்டு குடும்பத்தை பார்த்துக்க போகிறேன். எல்லாரும் ஏன் முன்னாடி தாம்மா தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தையும் தமிழ் செல்வின்னு யாரையும் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஈஸ்வரி மறுபடியும் இதெல்லாம் செய்ய வேண்டான்னு போஸ்கிட்ட ஃபோன் பண்ணலான்னு நினைக்க போஸ் ஃபோன் எடுக்கலன்னு உடனே ரொம்ப பதட்டமாக ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்லிட்டு, பாத்தியா சித்ரா, இந்த போஸ் என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு, நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், போஸ் இப்படிலாம் செஞ்சால் அவன் மாட்டிப்பான், அதுக்கப்புறமா அவன் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது, இந்த போஸை மட்டும் இல்லை, என்னையும் உன்னையும் கூட வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னா நான் உடனே இதெல்லாம் அந்த போஸ் செய்ய விடாமல் செய்யணும், நான் கிளம்புறேன்னு சொல்ல, அதுக்குடனே சித்ராவும், என்னம்மா நீங்கள் போஸ் சொல்கிறதும் சரிதானம்மா, போஸ் இந்த வீட்டை விட்டு அவமானப்பட்டு தானே போயிருக்கான், அதுக்கு காரணமான தமிழ் செல்வி இந்த வீட்டில் இல்லை, ஆனால் தமிழ் செல்வியை ரொம்பவே நம்பினார்ல அந்த ராஜாங்கம், அவரும் இருக்கக்கூடாது, போஸ் செய்கிறது எல்லாமே சரிதாமா அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு, போஸுக்கு சப்போர்ட் பண்ணாத, இந்த விஷயத்தில் போஸ் மட்டும் மாட்டிக்கிட்டான் அப்புறம் நம்ம குடும்பமே தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஈஸ்வரியும் கிளம்பி போகிறாங்க. இங்கே வசந்தி தமிழ்செல்வி ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வரதை மோகனா கவனிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவும், ஏன் வசந்தி நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? சேது பார்த்தா எம்பிட்டு கோவப்படுவான், ஏற்கனவே நீங்கள் குடும்பமாக வந்ததுக்கு கூட அவன் திட்டி அனுப்புனதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே மோகனா கண் கலங்கிக்கிட்டே தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம், ஆனால் உனக்கு என்னால் உதவி செய்ய முடியல, என்னை மன்னிச்சிரு தமிழ்செல்வி. நீ மாசமாக இல்லைன்னு நானாவது வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லியிருக்கணும், ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு, நீயும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்ட, நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும் தான் இத்தனை நாள் இந்த உண்மையை உங்களுக்காக மறைச்சி வச்சுருந்தேன், ஆனால் இப்படி ஒரு நிலைமை உனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கண் கலங்கி பேச, அதுக்குடனே தமிழ்செல்வியும், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? தப்பு செஞ்சதெல்லாம் நான் என் அம்மா அப்பான்னு தான், ஆனால் இப்போ நான் அதை பற்றி பேச வரலை, கொஞ்ச நேரம் இங்கே ராஜாங்க மாமாவுக்காக ஹாஸ்பிட்டல்லே இருக்கலான்னு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, எனக்கு வீட்டில் இருக்கவே முடியல, என்னால் தான் ராஜாங்க மாமாவுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சோன்னு ஒவ்வொரு நாளும் யோசித்து ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. நாங்கள் ஒரு ஓரமாக இருக்கிறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எங்களால் வராது, எங்களை இங்கேருந்து போக மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு வசந்தியும் தமிழ்செல்வியும் கேட்டுக்கிறதுனால வேற வழி இல்லாமல் மோகனாவும் அப்பத்தாவும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் அப்பத்தா தமிழ்செல்வி இப்படி மாசமாக இருக்கேன்னு போய் சொல்லி ஏமாத்திட்டாளேன்னு தமிழ்செல்வியை பார்த்து பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே வசந்தியும் தமிழ்செல்வியும் அங்கே ஓரமாக உட்காந்துட்ருக்காங்க. உடனே வசந்தி சொல்கிறாங்க, இங்கே தமிழ்செல்வி சேது வந்தால் பெரிய பிரச்சனையாயிரும், நம்ம கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இருக்கணுமான்னு கேட்க, அம்மா என்னம்மா, யார் வந்தாலும் நாம் கண்டிப்பாக ராஜாங்க மாமாவுக்காக இங்கே இருந்தே ஆகணும், எனக்கு என்னவோ சரியாக படலை, எதுவும் பிரச்சனை வருமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, சரி உனக்காக இருப்போம் அப்படின்னு இருக்கும்போது அங்கே ஈஸ்வரியும் ரொம்பவே பதட்டமாக வராங்க. உடனே ஈஸ்வரி வரதை இங்கே அப்பத்தா பார்த்துட்டு, என்ன ஈஸ்வரி சித்ரான்னு எல்லாரும் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு போனாங்க, அதுக்குள்ளே ஈஸ்வரி ஏதோ பயத்தோட வர மாதிரி இருக்குது, ஏதாவது வீட்டில் பிரச்சனையா கேளு மோகனா அப்படின்னு கேட்க, அங்கே வந்த ஈஸ்வரி கிட்ட மோகனா கேட்குறாங்க, ஏன் ஈஸ்வரி இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க, வீட்டில் எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, வேற எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் ரெஸ்ட்டே இல்லாமல் இருப்பீங்க, நீங்கள் கொஞ்சம் ரூமில் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, இங்கே மாமாவை நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம்ல, இதான் தெரியுமே அத்தையை பற்றி, அவங்களுக்கும் ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே மோகனாவும் அப்போ எங்களுக்காக தான் வந்தியான்னு கேட்க, எப்படியும் போஸ் தான் ஆளுங்களை கூட்டிகிட்டு வருவான். இவங்க இருந்தால் அப்புறம் போஸ் வசமாக மாட்டிப்பான். அதனால் இவங்களை ரெஸ்ட் எடுக்க அனுப்புனா போஸை சமாளித்து இங்கேருந்து அனுப்பிடலாம் அப்படின்ற திட்டத்தில் ஈஸ்வரி அங்கே வந்ததால் மோகனாவையும் அப்பத்தாவையும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அவங்களுக்குன்னு கொடுத்த ரூமுக்கு அனுப்பிடுறாங்க. ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. ஓரமாக உட்காந்துட்டு இருந்த தமிழ் செல்வியும் வசந்தியும் இதை கவனிக்கிறாங்க. என்னது இது, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க, யாரோ வர மாதிரி இந்த ஈஸ்வரி எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு வசந்தி தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க. தமிழ் செல்வி, நீ அந்த வீட்டில் நல்லபடியாக வாழக்கூடாது அப்படின்னு நினச்சதுக்கு இந்த ஈஸ்வரி சாவித்ரின்னு எல்லாரோட திட்டமும் ஒரு காரணம்தான். அதனால் ஈஸ்வரி எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்ல, அம்மா யார் வந்தாலும் நாம் இங்கே தான் இருக்க போகிறோம், யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்டுட்டு இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரத்தில் ஈஸ்வரி எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே போஸ் அவரோட ஆளுங்களை கூட்டிட்டு ராஜாங்கத்தை இங்கேருந்து குணமாகி வீட்டுக்கு அனுப்பக்கூடாது, ஒரேடியாக ராஜாங்கத்தை அனுப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப கோபமாக வராரு. அதை ஈஸ்வரி கவனிக்கிறாங்க. ஏற்கனவே இதெல்லாம் ஈஸ்வரிக்கு தெரிஞ்சதால் போஸை பார்த்த உடனே பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. தமிழ் செல்வியும் வசந்தியும் அங்கே இருக்கிறத கவனிக்காத அங்கே ஈஸ்வரியும் போஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. உடனே போஸும், அம்மா நீங்கள் என்னம்மா இங்கே செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, உனக்காக தான் போஸு வந்தேன், நீ செய்கிறதெல்லாம் தப்புன்னு புரிய வச்சு உன்னை இங்கேருந்து அனுப்புறதுக்காக வந்தேன். அங்கே அந்த மோகனாவும் உன் அப்பத்தாவும் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க. நீ மட்டும் அவங்க கண்ணில் பட்டிருந்த அவ்வளவுதான், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தெரிஞ்சு போலீஸில் மாட்டி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை நான் வந்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க ரூமுக்கு அனுப்பிட்டேன். இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அப்படியே திரும்பி போயிரு. உன்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பின அந்த ராஜாங்கத்து மேலே எனக்கும் ரொம்பவே கோவம் இருந்தது. ஆனால் உன் பெரியப்பா நம்ம குடும்பத்துக்காக ரொம்ப பெரிய நல்லதெல்லாம் செஞ்சுருக்காரு. அவரால் தான் இன்னும் அந்த வீட்டில் சந்தோஷமாக எல்லாத்தையும் நல்லா அனுபவிச்சுட்ருக்கோம். நீ செஞ்ச தப்பால் நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கணுமா? போதும் போதும், எப்படியாவது பேசி உன்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது என்னோட பொறுப்பு. ஆனால் இப்போ நீ இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பு. நீ ஏதாவது தப்பு செஞ்சுட்ட அவ்வளவுதான். அங்கே பாரு, அங்கங்கே உன் பெரியப்பாவுக்காக போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க, பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் நீ மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் நானும் தலை குனிஞ்சு நிற்கணும். என் நிலமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ செஞ்ச தப்பு வரைக்கும் போதும். நீ முதல்ல உன் ஃப்ரெண்டுங்க வீட்டில் எங்கேயாவது போய் தங்கியிரு, கொஞ்ச நாள் இந்த பக்கமே வராத. ஆனால் உன் பெரியப்பாவுக்கு உன்னால் மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரவே கூடாது. நீ செஞ்ச வரைக்கும் போதும் போஸு, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே போஸ் இங்கே ஈஸ்வரி இப்படி பேசுறதுனால அங்கே இருக்க போலீஸ் எல்லாம் பார்க்குறாரு. இப்போ நம்ம நினச்சதை செய்ய முடியாது, கொஞ்ச நேரம் பொறுமையாக காத்துட்ருப்போம். எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிற நேரமாக பார்த்து சரியாக நம்ம நினச்சதை செய்யணும். என் பெரியப்பா குணமாகவும் கூடாது, மறுபடியும் வீட்டுக்குன்னு திரும்பி போகவும் கூடாது.
நான் செய்கிறத சரியாக செஞ்சு அவரை ஒரேடியாக அனுப்பிடணும். இனி அந்த வீட்டுக்கு எல்லா பொறுப்பையும் எடுத்துக்க போகிறது நான் மட்டும்தான் அப்படின்னு இங்கே ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்கும்போதே, அம்மா போதுமா, அழாதீங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. பெரியப்பா மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசம் இருக்கும்னு நினைக்கவே இல்லை. ஆனாலும் எனக்கு தேவையில்லாமல் என்னை அவமானப்படுத்தின அந்த ராஜாங்கத்தை நான் விட்டு வைக்கவே மாட்டேன். இப்போ நான் போகிறேன், மறுபடியும் திரும்பி வருவேன் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் தன்னுடைய ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் போஸ் ரொம்பவே கோவமாக நிற்கிறாரு. ஈஸ்வரியும் போஸ் திரும்பி போயிட்டான், இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கே உள்ளே போகிறாங்க. ஆனால் இங்கே தமிழ் செல்வியும் வசந்தியும் எந்த பிரச்சனையும் ராஜாங்கத்துக்கு வந்துடக்கூடாது, யாராலையும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க இது எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருக்க, போலீஸும் அங்கே இங்கேன்னு இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகிறாங்க. அதை எல்லாத்தையுமே பார்த்த போஸு தன்னுடைய ஆளுங்க கிட்ட சொல்லி வர வைக்கிறாரு. உடனே போஸ் தன்னுடைய ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அங்கே யாருமே இல்லை, இதுதான் சரியான நேரம், அந்த ராஜாங்கத்தை எப்படியாவது இங்கேருந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த ரூமுக்கு போஸ் போகிறாரு. ராஜாங்கம் இருக்கிற நிலமையை பார்த்து போஸ் ரொம்பவே சிரிக்கிறாரு. தன்னுடைய ஆளுங்க கிட்டலாம் வெளியிலேயே நில்லுங்க, எந்த பிரச்சனையும் வந்தால் உடனே என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போன போஸ் அங்கே ராஜாங்கத்தை பார்த்து ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாரு. நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், உனக்கு உன் பையன் உன் மருமக தமிழ் செல்வி முக்கியம்னா அதுக்குன்னு நான் செய்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அந்த தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்படுத்துகிற மாதிரி என் அப்பாவை வச்சே என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா உன்னெல்லாம் சும்மா விடுவேனா? என் அம்மா அப்பான்னு எல்லாரும் உன் மேலே உண்மையாகவே அக்கறையாக இருக்காங்க. ஆனால் நீ என் குடும்பத்துக்கு என்ன செஞ்ச? எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தி நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றது உன்னுடைய எண்ணமாகவே இருக்குல்ல. அப்போ நீ அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உனக்கு பெரிய பொறுப்பு இருந்தால் நாங்கள் எல்லாரும் உன் முன்னாடி கை கட்டி நிற்கணுமா? முடியவே முடியாது. இனி நான் தான் அந்த வீட்டில் உள்ள எல்லா சொத்து பணம்னு எல்லாத்தையுமே எடுத்து நல்லா அனுபவிக்கணும். அதுக்கு நீயும் இருக்கக்கூடாது, உன்னை நினச்சி நினச்சி உன் பையன் சேதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாருமே இல்லைன்னு அந்த ரூமுக்கு போன போஸும் அந்த ராஜாங்கம் மூச்செடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா அவர் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி அங்கே தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க அந்த சமயம் அம்மா எல்லாரும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. மாமனார் முகத்தை கூட பார்க்க விடாமல் என் வீட்டுக்காரர் சேது நம்ம குடும்பத்தையே வெளியில் அனுப்பிட்டாரு. இப்போ போய் என் மாமனாரை பார்த்துட்டு வருவோம் வாங்கம்மா அப்படின்னு அவர் இருக்க அந்த ரூமுக்கு வசந்தியை கூட்டிகிட்டு தமிழ்செல்வி போகும்போது அங்கே போஸ் இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட போஸு இங்கே என்ன செய்கிறேன்னு தமிழ்செல்வி கேட்க உடனே போஸ் சிரிச்சுக்கிட்டே வேற எதுக்கு வந்தேன், உன் மாமனார் என்னை அவமானப்படுத்துனதுக்கு அவரை அனுப்புறதுக்காக தான் வந்திருக்கேன். அவர் மறுபடியும் குணமாயிருவாருன்ற நம்பிக்கையில் இங்கே பார்க்க வந்தியா? இனி ஒன்னாலையும் சரி அந்த சேதுவாலையும் இவரை கண்டிப்பாக காப்பாற்றவே முடியாது. உன்னால் முடிஞ்சதை செஞ்சுக்க தமிழ் செல்வின்னு சொல்ல தமிழ் செல்வி ரொம்ப கோவமா போஸை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே வசந்தியும் அங்கே வெளியில் போயிட்டு எல்லாரும் இங்கே சீக்கிரம் வாங்க, இங்கே ராஜாங்க ஐயாவுக்கு பிரச்சனை செய்ய போஸ் ரூமுக்கு வந்திருக்கான் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அங்கே போலீஸும் வந்துடுறாங்க. மோகனா அப்பத்தானு ரொம்ப பதட்டமா எல்லாரும் அங்கே வர போஸ் வசமாக மாட்டிக்கிறாரு.
இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி பேரதிர்ச்சியோட போஸு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போஸை போலீஸ் வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்க போஸ் கோவமாக நடந்த எல்லாத்தையுமே கோவமாக சொல்கிறாரு. ஆமாம், இந்த ராஜாங்கம் இப்படி ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டுட்ருக்கானா அதுக்கு காரணம் நான் தான். என்னை அவமானப்படுத்தினதுக்கு நான் தான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் போலீஸ் முன்னாடி கோவத்தில் சொல்ல, இங்கே தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நீயும் உன் அம்மாவும் வந்து நான் செய்ய நினச்சதை செய்ய விடாமல் செஞ்சுட்டீங்கல்ல, உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன். எப்படி செய்து கூட நீ சந்தோஷமாக வாழ்ந்துடுறேன்னு பார்க்குறேன். போலீஸை வர வச்சு என்னை மறுபடியும் அவமானப்படுத்திட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்த போலீஸ்கிட்ட ஈஸ்வரி சொல்கிறாங்க, இந்த போஸு வேற யாரும் இல்லை, என் பையன்தான், ஏதோ தெரியாமல் அப்படி பண்ணிட்டான், அவனை விட்டுருங்க, அவன் செஞ்சது பெரிய தப்பு, நான் சொல்லி புரிய வைக்கிறேன். தமிழ்செல்வி, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஆமாம் போஸு, நான் சொன்னதை கேட்காம நீ வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட போஸு, எவ்வளவோ எடுத்து சொன்னேனே அப்படின்னு சொல்ல, உடனே அப்பத்தா, என்னது போஸ் இங்கே வரான் இப்படி செய்ய போறான்னு ஈஸ்வரி உனக்கும் தெரியுமா? அப்போ அதுக்காக தான் இங்கே வந்தியா? எல்லாரும் திட்டம் போட்டு ராஜாங்கத்தை இப்படி அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் இருக்கவே கூடாதுன்ற அளவு திட்டம் போட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. அந்த சமயம் சேது கருப்புன்னு எல்லாரும் ராஜாங்கத்தை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததால் அங்கே போலீஸ்கிட்ட நடந்தது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கும் போது தான் தமிழ் செல்வி மூலமாக தான் இப்போ ராஜாங்க ஐயா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காரு. ஆனால் போஸு யாருக்கும் தெரியாமல் வந்து பிரச்சனை செஞ்சு ஏன் ராஜாங்க ஐயாவே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி திட்டம் போட்டு வந்திருக்கான் அப்படின்ற உண்மை சேதுவுக்கு தெரிய, சேது போலீஸ் முன்னாடியே இங்கே போஸை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இவனெல்லாம் சும்மா விடாதீங்க, இவன் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமா அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அங்கேருந்த போலீஸும் போஸை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கண் கலங்கி நிற்கிறாரு போஸு. என்னமாமா இது, யாரால பிரச்சனை வந்ததுன்னு நினச்சனோ அவங்களே என் அப்பா நல்லபடியாக இருக்க உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த போஸ் இன்னும் திருந்தாமல் இப்படிலாம் செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இனி ஹாஸ்பிட்டலில் அப்பாவுக்கு பக்கத்துலேயே இருந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன். யாரையும் நம்பி என் அப்பாவை இங்கே விட்டுட்டு போகவே மாட்டேன். என் அப்பா தனியாக இருந்தால் போஸால் மட்டும் இல்லை, வேற நிறைய பேரால் பிரச்சனை வரும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இங்கே தமிழ் செல்வி கிட்ட பேசாமல் மெதுவாக மன்னிப்பு கேட்குறாரு. சேது இப்படி கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன சேது, என்னதான் இருந்தாலும் இங்கே போஸு வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ள என் பையன் தானே. அவன் என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டான், ஏதோ கோபத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி பண்ணிட்டான், தப்பு தான், நான் பேசி புரிய வைக்கிறேன். போலீஸ்கிட்ட சொல்லி போஸை விட சொல்லு சேது. தமிழ் செல்விலாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட நன்றி சொல்கிற, என் பையனை பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையா அப்படின்னு சொல்ல, சின்னம்மா இதுக்கு மேலே நீங்கள் அந்த போஸுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசுனீங்க அவ்வளவுதான். உங்களுக்கு இத்தனை நாள் மதிப்பு மரியாதையும் கொடுத்து என் வீட்டில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அப்பாவும் நானும் பார்த்து பார்த்து செஞ்சோம். கஷ்டப்படாமல் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. ஆனால் இப்போ போஸு செஞ்சதை என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. உங்களுக்கு போஸ் தான் முக்கியம்னா நீங்கள் போஸ் கூடவே பேசாமல் வெளியில் போயிருங்க. போஸ் வசமாக மாட்டிக்கிட்டான். இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்னா எங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை சேது அப்படின்னு சொல்ல, போதும், நீங்களும் சித்ராவும் இனி இந்த வீட்லேயே இருக்க வேண்டாம். உங்கள் பையனுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போஸ் திட்டம் போட்டது உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும். ஆனால் இப்போ போஸ் செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் போஸுக்குள்ள சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால் உங்களை நம்பி இனி வீட்டில் தங்க வைக்கவே முடியாதுன்னு எனக்கு தோணுது. என் அப்பா குணமாகி வீட்டுக்கு வர வரைக்கும் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. சொல்லப்போனால் போஸ் என்ன திட்டத்தோடு இங்கே வந்தான்னு உங்களுக்கும் தெரியும். போஸை மட்டும் இல்லை, உங்களையும் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டாதான் நீங்கள் எல்லாரும் திருந்துவீங்க போல. இனி போஸுக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் என் வீட்டில் இருக்கவும் வேண்டாம், எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றவும் வேண்டாம். நீங்கள் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. என் அப்பா ராஜாங்கத்தை எப்படி பார்த்துக்கணும், அவரை எப்படி கவனிச்சுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்னு ராஜாங்கத்தை பார்த்து அழுதுகிட்டே கண் கலங்கி நிற்க உடனே மோகனா சொல்கிறாங்க, சேது பாத்தியா, நீ தமிழ் செல்வி மேலே கோவப்பட்ட, ஆனால் தமிழ் செல்வி இல்லைன்னா இன்றைக்கி நம்ம உன் அப்பாவை பார்த்துருக்கவே முடியாது. இப்படி உன் அப்பா நல்லபடியாக இருக்காருன்னா அதுக்கு காரணமே தமிழ் செல்வி தான். தமிழ் செல்வியும் நீயும் ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்கள் அப்பாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு மோகனா சொன்னதை கேட்டு அமைதியாக கண் கலங்கி நிற்கிறாரு சேதுபதி. என்னதான் வாரிசு வரப்போகுதுன்னு என்னை நம்ப வச்சு தமிழ் செல்வி ஏமாற்றி இருந்தாலும் போஸால் எந்த பிரச்சனையும் வராமல் என் அப்பா இப்போ நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணமே தமிழ் செல்வி தான் அப்படின்னு தமிழ் செல்வி செஞ்சது பெரிய உதவி அப்படின்னு தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாரு சேது.